ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல்னா வெத்தலை வள்ளி கிழங்கு வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு வந்து கொடி வகையை சேர்ந்தது. இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு வந்து கொடிங்களில் காய்ச்சிருக்கும். இது வந்து மண்ணுக்கு அடியில் இல்லை, இது வந்து கொடியில் காய்க்கிற காய். இதோட இலை வந்து வெத்தலை மாதிரி இருக்கிறதால இந்த காய் வந்து நம்ம வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்கிறோம். இந்த கொடிக்கு கீழே பூமிக்கு அடியிலையும் இதோட காய்கள்லாம் இருக்கும். அது வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு மேலே இருக்க தோலெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். நல்லா சுத்தமாக எடுத்ததுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு நல்லா மெல்லிசான துண்டுகளை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிழங்குல நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க இதை ஒரு முறை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இப்ப நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெத்தலை வள்ளி கிழங்குல இந்த மசாலாவை நல்லா படுற மாதிரி எல்லா இடமும் நல்லா தடவி விடுங்க. இந்த மாதிரியே எல்லா வெத்தலை வள்ளி கிழங்கையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா உப்புல நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு தவால கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சிருக்க இந்த வெத்தலை வள்ளி கிழங்க கொஞ்சம் சிம்லே வச்சு நல்லா வேக வைக்கணும். ஏன்னா வந்து அது நல்லா வேகணும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் சிம்லே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக வைக்கணும். இந்த கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு மாதிரினால இந்த சுவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே தான் இருந்தது. நீங்கள் இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு நல்லா மெலிசாக நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா வெந்துடும். அப்படி கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் கருணக்கிழங்கு மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டேன். இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு கிராமப்புறங்களில் நிறையவே கிடைக்கும். நம்மளோட வெத்தலைவள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருந்தது. கண்டிப்பாக இதை உங்கள் பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.